தமிழகத்தில் ஃபெஞ்சல் புயல் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட இன்று சென்னை வருகிறது நடுவண் அரசின் குழு. அதானி நிறுவனத்திற்கு ஸ்மார்ட் மீட்டர் ஒப்பந்தத்தை வழங்கக்கூடாது என தமிழக அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். வங்கக்கடலில் நாளை குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகும் என இந்திய வானிலை நடுவம் தகவல். தமிழ்நாட்டை நோக்கி நகர வாய்ப்பு. அம்பேத்கர் நினைவு நாளையொட்டி நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு தலைவர்கள் மரியாதை. வெள்ள பாதிப்புகளை ஆய்வு சென்ற அமைச்சர் பொன்முடி மீது சேற்றை வீசிய விவகாரம். பாஜக பெண் நிர்வாகி உட்பட 2 பேர் மீது வழக்கு. ஓசூர் அருகே ஊடே துர்க்கம் வனப்பகுதியில் இருந்து வெளியேறிய 20க்கும் மேற்பட்ட காட்டு யானைகள். கிராம மக்களுக்கு வனத்துறை எச்சரிக்கை. ஐதராபாத்தில் புஷ்பா 2 திரைப்பட சிறப்பு காட்சியின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி பெண் பலியான விவகாரம். நடிகர் அல்லு அர்ஜுன் மீது வழக்கு. தங்கம் விலையில் பவுனுக்கு 200 ரூபாய் சரிவு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் 56,920 ரூபாய்க்கு விற்பனை. உடுமலைப்பேட்டை அமராவதி அணையில் பழைய ஆயக்கட்டு பாசனத்துக்கு தண்ணீர் திறப்பு. 7,520 ஏக்கர் நிலங்கள் பயன்பெறும் என தகவல். திருப்பத்தூர் மாவட்டம் பொன்னேரியில் அதிவேகமாக சென்ற மகிழுந்து வீட்டுக்குள் புகுந்ததில் 3 பேர் படுகாயம்.